Hi friends, welcome to Royal Queens. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு குட்டி டிப்ஸு பார்க்க போகிறோம். வித்யான்ற கஸ்டமர் சாரி வித்யான்ற சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருக்காங்க, அது ப்ளவுஸோட நெக் வந்து எப்படி கிராஸ் பீஸ் கொடுத்து ஃபினிஷ் பண்ணணும், முறையாக வந்து அதை எப்படி கரெக்டாக வந்து முந்தல் பிந்தல் இல்லாமல் நீட்டாக எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி அதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து கிராஸ் பீஸ் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு இந்த இதெல்லாம் வெட்டி எடுத்துடலாம். இப்போ ப்ளவுஸோட ஃப்ரண்ட் சைடு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து பார்த்து கிராஸ் பீஸை இப்படி நீங்கள் கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து லூஸ் விட்டு லூஸ் விட்டு மெது மெதுவாக வந்து ஒரு கால் இன்ச் விட்டு நம்ம இந்த மாதிரி வந்து அடிச்சுக்கிறணும். இந்த மாதிரி வந்து கால் இன்ச்சு கால் இன்ச்சு விட்டு அழகாக நெக்கை வந்து அடியில், அதாவது அடி இதுவும் வந்து லூஸ் கொடுக்கணும், மேது வந்து லூஸ் கொடுக்கணும். ரெண்டு கிளாத்துமே நம்ம லூஸ் கொடுத்து அடிக்கணும். இப்படி டைட்டாக பிடிச்சி இழுத்தீங்கன்னா ரெண்டும் இழுவை கொடுக்கும், ஷோல்டர் இறங்கிரும். நெக் சைடு வந்து ரொம்ப பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் நெக்கோ பேக் நெக்கோ வந்து நம்மளுக்கு லூஸ் விழுந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து சாதா ப்ளவுஸ் தான். லைனிங் ப்ளவுஸ்க்கும் இதே மெத்தட் தான். இந்த மாதிரி வந்து கால் இன்ச் கால் இன்ச் வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. மேலேயும் லூஸ் விட்டு கீழேயும் லூஸ் விட்டு இந்த மாதிரி வந்து டர்ன் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி வந்து அடிங்க. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ இதை வந்து நம்ம கொதவை போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து நாங்கள் கொதவைன்னு சொல்லுவாங்க, கட்டிங்னு சொல்லுவாங்க, எப்படி வேணாலும். இதை வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அரை அரை இன்ச்சு ஒரு ஒரு இன்ச்சுக்கு வந்து டிஸ்டன்ஸ் விட்டு இந்த மாதிரி வந்து நம்ம கரெக்டாக சேம்ஸாக வந்து கட் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸையும் வந்து நீங்கள் கரெக்டாக சேஃபாக வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த மிச்சம் இருக்கிற பீஸை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மிச்சம் இருக்கிற பீஸை இப்படி பண்ணிவிட்டு இந்த இடத்த மடித்து விட்டுருங்க. மடித்து விட்டுட்டு இந்த மிச்ச பீஸை வந்து இந்த மாதிரி இந்த ப்ளவுஸ் கிளாத்தோட மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த மாதிரி வந்து இப்படி இது பண்ணிக்கோங்க, ஃப்ளோட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து இந்த மாதிரி வந்து அழகாக அதே முதலே சொன்ன மாதிரி தான் கீழே லூஸ் விடணும், மேலே லூஸ் விடணும். இந்த மாதிரி அழகழகாக மெது மெதுவாக இந்த கிளாத் வந்து பாருங்கள் நான் எப்படி அடியில் கொடுக்குறேன்றது உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி மடித்து விட்டு இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி இப்படி மடித்து விட்டு இப்படி அடியில் உங்களுக்கு இப்படி மடிக்கும் போதே வந்து இந்த ஃபோல்டானது தெரியும், அடியில் கிளாத் இருக்கிறது தெரியும், கிளாத் இல்லாததும் நம்மளுக்கு தெரியும். இப்போ இதே மாதிரி தான் இந்த ஃபுல்லாக சேம்ஸ் இப்போ இதை ஃபுல்லாக ஃபினிஷ்டு பண்ணிவிட்டு நம்ம எப்படி தைச்சிருக்கோம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ இதை ஃபுல்லாக நம்ம வந்து அடித்து முடிச்சிட்டோம். பாருங்கள், ஒரே மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து இந்த கிளாத் வந்து இருக்கும். இப்போ இதை நம்ம எப்படி மடித்து அடிக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த இந்த ஃபோல்டை வந்து நீங்கள் எப்படி மடக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அதாவது ஃப்ரண்ட் சைடு வந்து நல்லா கீழே கூடி மடித்து அடித்தோம். இப்போ மேலே கூடி நம்ம மடித்து அடிக்க போகிறோம். இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு கரெக்டாக இந்த தையல் பாருங்கள், இந்த தையல் வந்து உள்ளே அடங்கியிருக்கணும். நம்ம போட்ட அந்த அமுக்கடி வந்து உள்ளடிக்கணும். எனக்குள்ளே ஒரு ரெண்டு அடி அடிச்சுக்கோங்க. ஏன்னா ஜாயிண்ட்டுன்றப்ப அந்த இடம் வந்து நம்மளுக்கு எண்டில் வந்து பிரியக்கூடாது. இப்போ இப்போ டர்ன் பண்ணி டர்ன் பண்ணி இந்த பிசுறு எதுவுமே இருக்காதுங்க, ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த தையல் தான் நமக்கு கணக்கு. தையல் வந்து வெளியே போயிடக்கூடாது, உள்ளடங்கி இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம இப்படி பெரட்டி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து அடிச்சுக்கணும். இது வந்து ஹெம்மிங் முறைன்னா நீங்கள் இதுக்கு மேலே வந்து இப்போ நான் அடிக்கிற தையலுக்கு பதில் பெரிய தையல் ஓடு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹெம்மிங் பண்ணிவிட்டு அந்த தையலை பிரித்து விடலாம். இப்போ வந்து இது வந்து நம்ம டபுள் தையல் அடிக்க போகிறோம். சாதா ப்ளவுஸுன்றனால நான் வந்து டபுள் தையல் அடிக்கிறேன். அதுக்கு வந்து இந்த மாதிரி அடித்தாச்சு. நான் அடித்து முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். எந்த ஒரு பிசுறு எதுவுமே வந்து நமக்கு இருக்காது. பாருங்கள், எந்த பிசுறுமே வந்து நீங்கள் நல்லா பாருங்கள் பாருங்கள். அதே மாதிரி உள் சைடும் பாருங்கள் இருக்காது. இப்போ நம்ம மேலே ஒரு அமுக்கடி அடிக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஒரு நீட்டான ஒரு ஃபினிஷான ஒரு வந்து நம்ம நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து அடித்து திருப்பிருக்கோன்றதை நீங்கள் பாருங்கள், எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குன்னு. உள்ளேயும் பாருங்கள், அதே மாதிரி எந்த ஒரு பிசுறும் இருக்காது, இந்த சைடும் எந்த பிசுறும் இருக்காது. நீட்டான ஒரு ஃபினிஷிங் வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம். இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டிப்ஸு, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஆகிற ஒரு டிப்ஸு. பாருங்கள், இப்போ நெக்லலாம் எந்த ஒரு பிசுறுமே இருக்காது. கடைசியில் மிச்சம் இருக்கிற இந்த த்ரெட்டெல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து க அடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த சைடும் இது இருக்காது. இந்த கிராஸ் பீஸோட அளவு வந்து ஒன்றரை இன்ச் போதும். அதுக்கு மேலே உங்களுக்கு பட்டையாக வேணும், இந்த ரெண்டு தையலுக்கு பதில் மூணு தையல் போடணும் அப்படின்னா நீங்கள் ஒரு கால் இன்ச் கூட்டிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வினிதா வித்யான்ற சப்ஸ்கிரைபருக்கு வந்து இன்றைக்கி நம்ம அவங்க கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு வந்து நம்ம இன்றைக்கி ஆன்சர் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி நீங்களும் எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து என்கிட்ட தாராளமாக கேட்கலாம். இந்த மாதிரி என்னால் முடிஞ்ச டிப்ஸை வந்து நான் உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணிடுவேன். ஓகேங்க, welcome to Royal Queens. எல்லோரும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்து போடுற வீடியோஸ் வரும். தொடர்ந்து வந்து என்னோடய வீடியோஸ் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய்.